குறிப்பாக இந்த கார்லி மேல்நிலை பள்ளியினுடைய கிறிஸ்துமஸ் கூடுகையை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் மதிப்பிற்குரிய பேராயர் ஐயா அவர்களுக்கும், நம்முடைய பேராய அலுவலர்களுக்கும், வட்டார தலைவருக்கும், கல்வி அதிகாரி அவர்களுக்கும், தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும், பல்வேறு பள்ளிகளிலிருந்து வந்திருக்கின்ற முதல்வர்களுக்கும், பள்ளியினுடைய அலுவலர்களுக்கும், எல்லாவற்றுக்கும் மேலாக குழந்தைகளாகிய உங்கள் யாவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். கிறிஸ்துமஸ் என்று சொன்னாலே நம்ம எல்லாருக்குமே ஒரு மகிழ்ச்சி. ஏன்னா கிறிஸ்துவுடைய பிறப்பு என்பது வெறும் கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமல்ல, இது உலகளாவிய அளவிலே இயேசு ஒவ்வொருவருக்காக இந்த உலகத்திலே பாலகனாக பிறந்தார் அப்படின்ற ஒரு மேலான ஒரு நம்பிக்கை நமக்குள்ளே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நாளிலே இந்த கிறிஸ்து பிறப்பை ஏன் நாம் இப்படி பள்ளிகளிலே விமரிசையாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம், ஆலயங்களிலே கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், கடவுள் இந்த உலகத்திலே மனுவாக, குழந்தையாக, எனக்காக உங்களுக்காக பிறந்தார். அந்த ஒரு நிலையிலே இன்று நமக்காக வந்த ஒருவரை நாம் கொண்டாட வேண்டும் என்பதை நாம் நினைவில் நிறுத்தி நாம் இதை கொண்டாடி கொண்டு இருக்கின்றோம். ஆகவே இந்த நாளிலே தன்னையே கொடுத்த இந்த இயேசுவுக்கு நான் என்ன கொடுக்க முடியும் அப்படின்னு நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு கேள்வி வரும். பிள்ளைங்க கொஞ்சம் கேளுங்க, ஒரு கதை சொல்ல போறேன் நான் இப்போ. ஒரு சின்ன ஒரு கிராமத்துல, ஒரு சின்ன ஒரு குடிசையில ஆனி என்கின்ற ஒரு சின்ன பிள்ளை இருந்தார். கிறிஸ்துமஸ் காலம் நெருங்கி விட்டதுனால எல்லாருக்கும் ஸ்கூல்ல எல்லாருக்கும் சந்தோஷம். விதவிதமான அலங்காரமான உடைகளை அணிந்து வருவதும் அலங்காரமான பரிசு பொருட்களை கொண்டு வருவதும் அவர்களுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷத்தை கொடுத்தது. ஆனா இந்த சின்ன பிள்ளை ஆனி அவ மிகவும் வறுமையான ஒரு நிலையில இருந்ததுனால அவளுக்கு கொடுப்பதற்கு எதுவுமே இல்லை. திடீர்னு அவங்க ஆசிரியர் சொல்றாங்க, நாளைக்கு எல்லாரும் ஏதோ ஒரு பரிசை கொண்டு வரணும், நம்ம எல்லாரும் அதை எக்ஸ்சேஞ்ச் பண்ண போறோம். நான் ஒரு பரிசு கொண்டு வந்தா அது இன்னொருத்தருக்கு அது போகும், அது மாதிரி இங்க கொண்டு வரணும் அப்படின்னு எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம். ஆனா ஆனி ரொம்ப கவலைப்பட்டா. ஏன்னா எனக்கு கொடுப்பதற்கு எதுவுமே இல்லையே. மாலை நேரத்துல வீட்டுக்கு வரா, பீரோ திறந்து பார்க்கறா, எதுவும் இல்லை.
ஒவ்வொரு இடமா போய் பார்க்குறேன், எதுவுமே இல்லை. கடைசியில் அவருடைய கண்களுக்கு தென்பட்டது என்னன்னா, ஷூ வாங்கின ஒரு காலி பெட்டி. ஷூ வாங்கிட்டு அந்த காலி பெட்டி வச்சிருப்போம்ல, அந்த பெட்டி. அப்போ அவளுக்கு ஒரு யோசனை வந்துச்சு, எனக்கு எதுவுமே இல்லை கொடுக்கறதுக்கு, ஆனால் நான் இந்த பெட்டியை என்கிட்ட இருக்கிற வண்ண காகிதங்களினாலே நான் அலங்காரம் பண்ணி ஏதோ என்னால் முடிந்ததை நான் வந்து எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார் செஞ்சா, கிறிஸ்மஸ் மரம் செஞ்சா, நிறைய டெக்கரேஷன் பண்ணா, கலர் அடித்தா, எல்லாம் பண்ணி அந்த காலி பெட்டியை அவள் வந்து ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டான். அப்படியே மனசு ரொம்ப சோர்ந்து எல்லா கிஃப்ட்டுக்கும் நடுவுலையும் கொண்டு போய் அந்த பெட்டியை வச்சிட்டா, காலி பெட்டி. ஆனால் அவங்களுடைய ஆசிரியர் அதை பார்த்து விட்டார்கள். எல்லாம் ஒவ்வொரு கிஃப்டாக எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது திடீர்னு அவங்க ஆசிரியர், ஆனி, இந்த ஷூவில் நீ என்ன பரிசு கொண்டு வந்திருக்கிற அப்படின்னு கேட்டாங்க. அவளுக்கு ஒரு நிமிஷம் அப்படியே இருதயம் நின்று போயிடுச்சு. மிஸ், நான் வந்து இந்த பெட்டி காலியான பெட்டி தான், இதில் எதுவுமே இல்லை, ஆனால் என்னுடைய அன்பு, என்னுடைய கரிசனை, மற்றவங்க மேலே இருக்கிற பாசம், மற்றவங்க கிட்ட நான் எப்படி பழகணும், அந்த பண்புகள் எல்லாம் இந்த பெட்டிக்குள்ளே இருக்குது மிஸ் அப்படின்னாங்க. அந்த ஆசிரியருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அப்போ அவங்க சொன்னாங்க, நம்ம எவ்வளவு கொடுக்குறோம் என்பது முக்கியம் அல்ல, ஆனால் எப்படி கொடுக்கிறோம் என்பதுதான் முக்கியம். இன்னைக்கு ஆனி விலை உயர்ந்த பரிசை இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறா அப்படின்னு சொன்ன உடனே மொத்த வகுப்பறையில் இருந்த மாணவர்களும் கரவொலி எழுப்பினார்கள். ஏன்னா எங்ககிட்ட இதெல்லாம் இல்லை, பரிசு பொருள் இருக்குது, விலை உயர்ந்த பொருட்கள் இருக்குது, ஆனால் அன்பு செலுத்துவது கிடையாது, மற்றவங்க கிட்ட நாங்கள் பரிவாய் நடந்து கொள்வதில்லை, மன்னிக்கிறது இல்லை, விரோதத்தை வச்சிருக்கிறோம். ஆனால் இன்னைக்கு ஆனி எங்களுக்கு இந்த பெட்டி நிறைய, அது காலி பெட்டின்னு வெளியே தெரிஞ்சாலும் அதில் அவ்வளோ நிறைவான அவருடைய பண்புகள் அடங்கி இருக்கிறது. ஆகவே இந்த பண்புகளை நாங்கள் இனிமேல் நாங்கள் வாழ்ந்து காட்டுவோம் அப்படின்னு சொன்னாங்களாம். அன்புக்குரிய பிள்ளைகளே, பெரியோர்களே, இந்த நாளிலேயும் இயேசு எதற்காக இந்த உலகத்தில் வந்தாரோ அந்த நோக்கத்தை நாம் நிறைவேற்ற வேண்டும். தன்னையே கொடுத்தார் இயேசு. இன்னைக்கு நானும் நீங்களும் நம்மையே மற்றவர்களுக்காக இழக்க கொடுக்கும்போது அதுதான் உண்மையான கிறிஸ்துமஸ். ஆகவே உங்கள் அனைவரையும் சிறப்பு விருந்தினர்கள் அனைவருடைய சார்பிலே வாழ்த்துகிறேன். இந்த கிறிஸ்துமஸ் உங்கள் அனைவருக்கும் ஒரு அர்த்தமுள்ள கிறிஸ்துமஸாக, மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்கின்ற ஒரு கிறிஸ்துமஸாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நான் ஆண்டவரை வேண்டுகிறேன். ஒரே ஒரு சரணத்தை மட்டும் நான் பாடுறேன். பேராயர் மா அசரியா அவர்கள் எழுதின பாடல். இதுக்கு நான் தான் மெட்டு போட்டிருந்தேன், நிறைய பேருக்கு தெரியாது. அதனால் அதனுடைய ஒரு சரணத்தை மட்டும் நான் பாடுறேன்.
முந்தி முன்னே வந்தவர் மீண்டும் வந்து விட்டார். வந்தவர் வருகிறார், மீண்டும் வருகிறார். முந்தி முன்னே வந்தவர் மீண்டும் வருகிறார். வந்தவர் வருகிறார், மீண்டும் வருகிறார். வருகிறார், வருகிறார், மீண்டும் வருகிறார். சந்திக்க உன்னை ஆண்டவர் மீண்டும் வருகிறார். வந்தவர் வருகிறார், மீண்டும் வருகிறார். சந்திக்க உன்னை ஆண்டவர் சந்திக்க வருகிறார். கூவி அழைக்கும் பேரை சொல்லி பாவி வா என்றார். உன் கழுத்தை இருக்கும் நுகத்தடியை கழுத்தில் வை என்றார். கூவி அழைக்கும் பேரை சொல்லி பாவி வா என்றார். உன் கழுத்தை இருக்கும் நுகத்தடியை கழுத்தில் வை என்றார். முந்தி முன்னே வந்தவர் மீண்டும் வருகிறார். வந்தவர் வருகிறார், மீண்டும் வருகிறார். முந்தி முன்னே வந்தவர் மீண்டும் வந்து விட்டார். வந்தவர் வருகிறார், மீண்டும் வருகின்றார்.
அன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய இப்பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் திருமிகு நிக்சன் அவர்களே, இந்த பள்ளியினுடைய தாளாளர் அவர்களே, DO அவர்களே, பள்ளியினுடைய ஸ்கூல் கமிட்டி தலைவர் அவர்களே, பேராய அலுவலர்களே, வட்டார தலைவர் அவர்களே, அருகாமை குருசேகத்தில் வந்திருக்கக்கூடிய அனைத்து ஆயர்களே, மேற்கு தாம்பரத்தின் செயலர் அவர்களே, முன்னாள் செயலர் பொருளர்களே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரிலே வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றேன். கார்லி மேல்நிலை பள்ளியும் மெட்ரிக் பள்ளியுமாக இணைந்து இந்த கிறிஸ்துமஸ் விழாவை நீங்கள் அனுசரிப்பதிலே மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். பியூலா சாருமதியை நான் வாழ்த்துகிறேன். நிறைய பேசினாங்க, நிக்சன் ஐயா நிறைய சொன்னார். ஆனால் கடவுள் நம்மோடு துணை பயணிக்கின்றார் என்ற ஒரு செய்தியை நாம் எப்பொழுதுமே உள்வாங்கி வாழ்வது மிக்க மகிழ்ச்சி. பேராயர் அம்மா அவர்கள் கிறிஸ்துமஸ் செய்தியும் பாட்டும் பாடிட்டாங்க, அதிலே எல்லாம் முடிந்து போயிற்று. அதற்கு மேல் நான் ஒன்றும் சொல்லுவதற்கு இல்லை. பட் இருந்தாலும் ஒரு சில வார்த்தைகளை நான் சொல்லி கடந்து செல்ல விரும்புகின்றேன். யோவான் மன்னிக்கும் ஏசாயா 9ஆம் அத்தியாயம் கிறிஸ்துவனுடைய வருகையை பற்றி முன்குறித்து பேசப்பட்ட ஒரு அத்தியாயம். இந்த அத்தியாயத்திலே மிக முக்கியமான ஒரு வார்த்தை, இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். People who walked in darkness have seen a great or a greater light. எப்பொழுதும் திருமறை பேசக்கூடிய ஒரு கான்ஃப்ளிக்ட் என்னன்னா ஒளியும் இருளும். திருமறை பேசக்கூடிய ஒரு கான்ஃப்ளிக்ட் என்னன்னா ஃபிளஷ் அண்ட் the spirit. திருமறை பேசக்கூடிய ஒரு கான்ஃப்ளிக்ட் என்னன்னா லைஃப் அண்ட் டெத். எனவே அதிகபட்சமாக ஒளியா இருளா, வாழ்வா சாவா, அல்லது மீட்பா பாவமா என்கின்ற ஒரு கான்ஃப்ளிக்ட்ஸ் எப்பொழுதுமே இருக்கும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பின் செய்தியை முன்னறிவித்த ஏசாயா தீர்க்கர் ரொம்ப அழகா சொன்னாரு, இருளில் இருக்கிற மக்களுக்கு ஒரு பெரிய வெளிச்சம் உதிக்கவிருக்கிறது. அந்த பெரிய வெளிச்சமானது கட்டுண்ட மக்களுக்கு, விளிம்பில் இருக்கிற மக்களுக்கு, புறந்தள்ளப்பட்ட மக்களுக்கு, அடையாளம் பறிக்கப்பட்ட மக்களுக்கு, அடித்தட்டில் இருக்கிற மக்களுக்கு என்று சொல்லி செபுலோன் நப்தலி நாளிலே இங்கு பேசுகிறார். புதிய ஏற்பாட்டிலே தீரு, சீதோன், கலிலேயா, சமாரியா போன்ற பட்டணங்களை குறித்து பேசுகிறார். ஈனப்படுத்தப்பட்ட மக்கள், அங்க வார்த்தையை நீங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவா இருக்குங்க. இருட்டடிப்பு செய்யப்பட்டவர்கள் மட்டுமல்ல, இவர்கள் இந்த ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டு இவர்கள் மிகவும் ஈனப்படுத்தப்பட்ட மக்களாக, இழிவான ஒரு மக்களாக நடத்தப்பட்டவர்கள். இன்றைக்கு நம்ம அதை பேச வேண்டும் என்று சொன்னால் அன்றைக்குரிய தீண்டத்தகாதவர்களும் இன்றைக்குரிய தீண்டாமையும் நாம் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். எனவே கிறிஸ்துவுடைய ஒளி யார் மேல் உதிக்கிறது? செல்வந்தர்கள் மேல் அல்ல, மேட்டுக்குடியின் மேல் அல்ல, படித்தவர்கள் மேல் அல்ல, பணக்காரர்கள் மேல் அல்ல, மாறாக விளிம்பில் இருக்கக்கூடிய மக்கள் மீது ஒளி உதிக்கிறது. இருளில் இருக்கின்ற மக்கள் மீது ஒளி உதிக்கிறது. ஓரங்கட்டப்பட்ட அடித்தட்டில் இருக்கிற மக்கள் மீது ஒளி உதிக்கிறது. ஏனென்றால் இவர்கள் நலிந்து போய் சோர்வுற்று உலர்ந்து போன எலும்புகளாக வாழ்வே இல்லை என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை என்னன்னா, கிறிஸ்து பிறந்து விட்டார்.
இந்த கிறிஸ்து எனக்கு ஒளியை கொடுத்திருக்கிறார், நான் உலர்ந்து போன எலும்பாக இருந்தாலும் நான் உயிர் பெறுவேன் என்கின்ற ஒரு நம்பிக்கையை கொடுப்பதுதான் கிறிஸ்து பிறப்பின் செய்தி. எனவே அப்படிப்பட்ட ஒரு பேரொளியாக இயேசுவானவர் உதிக்கவிருக்கிறார் என்பதை ஏசாயா தீர்க்கன் தெளிவாக சொல்லுகிறார். எனவே நீங்கள் எடுத்தவுடனே நீங்கள் பார்க்கலாம் மேய்ப்பர்களுக்கான செய்தி. இந்த மேய்ப்பர்கள் யார்? மேய்ப்பர்களை நொமேட்ஸ் என்று சொல்லுவார்கள் ஆங்கிலத்தில். நொமேடிக் லைஃப், டென்ட்டை கேரி பண்ணுவாங்க. எங்கெங்கெல்லாம் இருள் வந்து சன் செட் ஆகும்பொழுது என்ன பண்ணுவாங்க, டென்ட்டை அடிச்சுட்டு அங்கே தங்கிடுவாங்க. அவர்களுக்கு இடம் இல்லை. அப்போ இவர்கள் வந்து ஒரு டென்ட்டை தூக்கிட்டே போவாங்க. இரவானால் மந்தைகளை காப்பார்கள், காலையானால் மந்தையை மேய்ப்பார்கள். எனவே இந்த ரெண்டும் மிக முக்கியமான பணிகளை செய்தவர்கள். பைபிளில் சொல்லுது, எகிப்தியர் மேய்ப்பர்களை அருவருத்தார்கள். ஸோ அப்போ பார்க்கும் பொழுது இந்த லைட் இருளை அகற்றிற்று, ஆனால் மேலிருந்து வந்த லவ் ஹேட்ரட்டை அகற்றிற்று. So light dispel darkness, love dispels hatred. So அப்போ கிறிஸ்துமஸுடைய செய்தி இதுதான். மேய்ப்பர்கள் விளிம்பில் இருந்தார்கள், அவர்களுக்கு தான் முதல் செய்தி. பெண்கள் ஓரங்கட்டப்பட்டிருந்தார்கள் யூத சமூகத்திலே. உயிர்ப்பின் செய்தி முதலாவது ஒரு பெண்ணுக்கு தான். ஸோ ஆண்டவருடைய பிறப்பும் உயிர்ப்பும் பார்த்தீங்கன்னா ஒரு ரேடிகாலிசம் என்று சொல்லக்கூடிய ஒரு ரெவல்யூஷனரி பர்த்தாக இருக்கும், ரெவல்யூஷனரி ரிசரக்ஷனாக இருக்கும். அதனால விளிம்பில் இருக்கிறவர்களை மையப்படுத்துவது கிறிஸ்துமஸாக பார்க்கிறோம். இருளில் இருக்கிறவர்களை ஒளிக்கு கொண்டு வருவது கிறிஸ்துமஸாக பார்க்கிறோம். வெறுத்து ஒதுக்கப்பட்டவர்களிடம் அன்பு பாராட்டுவது கிறிஸ்துமஸாக பார்க்கிறோம். மரணமே வாழ்க்கை என்று, இல்லை அதுதான் நம்ம பார்க்கிறோம் இந்த இடத்துல. மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது. So life descended to dispel death. So அப்போ கிறிஸ்து பிறப்பின் பண்டிகை ஏதோ நம்ம ஒன்றும் கொண்டாடக்கூடிய பண்டிகை இல்லை. இது ஒரு global festival transcending all faith. எனவே அப்படிப்பட்ட கிறிஸ்து பிறப்பின் பண்டிகையை கொண்டாடக்கூடிய நாம் எப்படி நாம் இந்த பண்டிகையை கொண்டாடுவோம்னு சொன்னால், காலையிலும் பேசும்போது சொன்னேன், நிறைய பெத்லகேம் நம்மளை சுற்றி இருக்குங்க, நிறைய செபுலோன்கள் நம்மளை சுற்றி இருக்கு, நிறைய நப்தலிகள் நம்மளை சுற்றி இருக்குதுங்க ஊர்கள், நிறைய தீரு பட்டணங்கள் இருக்குங்க. மெட்ராஸ் டயசிஸை சுற்றி நிறைய தீரு பட்டணங்கள் இருக்கு, நிறைய சமாரிய பட்டணங்கள் இருக்கு, நிறைய கலிலேய குப்பங்கள் இருக்குங்க. இதை நோக்கி போவதுதான் கிறிஸ்துமஸ்.
மேய்ப்பர்களுக்கு வந்த செய்தி, அவங்க பாட்டு பாடின உடனே என்ன சொன்னாங்க? வாருங்கள், நாம் சென்று பார்ப்போம். So this is what is Christmas. Let us travel to Bethlehem. ஸ்டாட்டிக்கான ஒரே இடத்துல ஃபெஸ்டிவலை கொண்டாடுவது ஜஸ்ட் ஃபெஸ்டிவலாக இருக்க முடியாது. Why to Bethlehem? Bethlehem அப்படின்னு சொன்னா அப்பத்தின் வீடு. எனவே உயிர் வாழ வேண்டும் என்றால் அந்த அப்பத்தின் வீட்டை நோக்கி செல்ல வேண்டும். உயிரற்ற மக்களை உயிர்ப்பிக்க வேண்டும். உயிரற்று இருந்த, அடையாளமற்று இருந்த, முகவரியற்று இருந்த நம் அனைவருக்கும் அடையாளத்தை, முகவரியும் கொடுத்ததுதான் கிறிஸ்து பிறப்பின் பண்டிகை, கிறிஸ்துவானவருடைய வருகை. எனவே அன்பிற்குரியோரே, நாம் எல்லா நிலையிலும் இந்த கிறிஸ்து பிறப்பின் பண்டிகையை கொண்டாடுகின்ற பொழுது, let us inculcate the value that light descended to dispel darkness, that love descended to dispel hatred, and the life descended from above to dispel death. இதைதான் இந்த மக்கள், செபுலோன் நப்தலி மக்கள், சமாரிய மக்கள், தீரு சீதோன் மக்கள், கலிலேய குப்பங்களில் வாழ்ந்த மக்கள்லாம் கொண்டாடினார்கள். எனவே இது ஒரு பெரிய நம்பிக்கை கொடுக்கக்கூடிய பண்டிகை. நம்ம எத்தனை பேருக்கு நம்பிக்கை கொடுக்க போறோம் அந்த கிறிஸ்துமஸை? நம்பிக்கை இழந்திருக்கிற மக்களுக்கு, எத்தனை குடும்பங்களுக்கு நாம் நம்பிக்கை கொடுக்க போறோம்? எத்தனை பேருக்கு நாம் நம்பிக்கை கொடுக்க போறோம்? வாழ்வே சூன்யமாகிவிட்டது, வாழ்வே ஒன்றுமில்லை என்று வாழுகின்ற இப்படிப்பட்ட மக்களுக்கு நாம் கிறிஸ்துவை எடுத்து செல்வதல்ல, கிறிஸ்து அங்கு இருக்கிறார், நாம் தான் அங்கு செல்ல வேண்டும். Christ is always there. We need not take Christ to these places. Christ's presence is always there. But we need to go and see Christ in these Bethlehems around us. இப்படிப்பட்ட பெத்லஹேமிலே நாம் சென்று இயேசுவை பார்க்க வேண்டும். அதனால் பயணிக்க நாம் ஆயத்தப்பட வேண்டும். அப்படியாக வாழ்வோம். ஆண்டவர் இந்த கிறிஸ்து பிறப்பின் பண்டிகையை ஒரு அர்த்தமுள்ள பண்டிகையாக நம் வாழ்விலே, it must be a meaningful Christmas. எனவே உங்கள் அனைவருக்கும் I wish you all a meaningful Christmas and a blessed New Year. God bless us all.